Varahi Amman வேண்டிய வரங்களை எல்லாம் அள்ளி கொடுக்கறவங்க தான் Varahi Amman. வாராகி அம்மனுக்கு மொத்தம் பனிரெண்டு பெயர்கள் இருக்கு. பஞ்சமி, தண்டநாதா, சங்கேதா, சமேஸ்வரி, சமய சங்கேதா, வராகி, போத்ரினி, சிவா, வார்த்தாளி, மகாசேனா, அரிக்னி, ஆக்ஞாசக்ரேஸ்வரி. இப்படி பன்னெண்டு பெயர்களை கொண்ட வாராகி அம்மனை இந்த முறைப்படி பனிரெண்டு நாட்கள் தொடர்ந்து வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா பதிமூணாவது நாள் நிச்சயமா நீங்க வச்ச வேண்டுதல் நடக்குங்க. எவ்வளவு பெரிய கஷ்டமா இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய மன கஷ்டமா இருந்தாலும் சரி, பண கஷ்டமா இருந்தாலும் சரி, அதற்கான ஒரு தீர்வை நிச்சயமா அந்த அம்பாள் உங்களுக்கு காட்டி கொடுப்பாங்க. நிறைய பேர் வீடுகள்ல Varahi Amman படத்தை வச்சு வழிபடுற வழக்கம் கிடையாது. காரணம், Varahi Amman அப்படின்னு சொன்னாலே நிறைய பேருக்கு பக்தி வருதோ இல்லையோ மனசுல ஒரு பயம் வந்துடும். ஆனா நிஜமாவே இந்த Varahi Amman குழந்தை குணம் கொண்டவங்க. வாராகிய நம்பி இவளுடைய பாதங்களை நீங்க சரணடைஞ்சீங்க அப்படின்னா நிச்சயமா இவங்க உங்களை கைவிட மாட்டாங்க. சோ உங்களுடைய வீட்டுல வாராகி அம்மனுடைய திருவுருவப்படம் இல்ல அப்படின்னா கூட பரவாயில்ல, சுத்தமான மஞ்சள் பொடியை எடுத்துக்கோங்க. அதுல தண்ணீரை ஊத்தி கரைச்சு மஞ்சள் பிள்ளையார் பிடிக்கிற மாதிரி பிடிச்சு வச்சுக்கோங்க. இந்த மஞ்சள்ல நிலக்கடலை ரெண்டை எடுத்து வாராகி அம்மனுடைய முகத்துல இருக்கிற கொம்பு போல வச்சுக்கோங்க. பிடிச்சு வச்சிருக்கிற மஞ்சளின் மேல் பக்கத்துல குங்கும பொட்டு வச்சு இந்த மஞ்சளை வாராகி அம்மனா நீங்க பாவிச்சுக்கிட்டு உங்களுடைய பூஜை அறையில வச்சு பன்னெண்டு நாட்கள் பூஜை பண்ணுங்க. தினமும் வாராகி அம்மனுக்கு ஒரு தீபம் ஏற்றி வச்சுட்டு உங்களால முடிஞ்ச பிரசாதத்தை நிவேதனமா வச்சு அம்பாளுக்கு முன்னாடி அமர்ந்து ஓம் வாராகி தாயே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை நூத்தி எட்டு தடவை உச்சரித்து உங்களுடைய கஷ்டங்களை Varahi Amman கிட்ட மனதார சொல்லி கடைசியா அம்மனுக்கு தீபாராதனை காட்டி உங்களுடைய பூஜைய நிறைவு செய்யுங்க. பன்னெண்டு நாட்களும் உங்களுடைய கோரிக்கைகளை அம்மன் கிட்ட மனதார நம்பிக்கையோட வைங்க. ஒரே கோரிக்கையா இருக்கட்டும், எவ்வளவு பெரிய கோரிக்கையா இருந்தாலும், அது உங்களுடைய வாழ்க்கையில நடக்கவே நடக்காது அப்படிங்கிற சூழல் இருந்தாலும் அதை நடத்தி காட்டும் சக்தி கொண்டவங்க தான் வாராகி. முக்கியமா Varahi Amman பூஜையில உடல் தூய்மையோடும் மன தூய்மையும் ரொம்ப ரொம்ப முக்கியம். எந்த ஒரு பொய், பொறாமை, கெட்ட எண்ணத்தோட வாராகி அம்மனை நம்மளால நெருங்க முடியாது. பன்னெண்டு தினங்கள் இந்த பூஜையெல்லாம் முடிச்சுட்டு பதிமூணாவது நாள்ல இருந்து நீங்க மஞ்சள்ல அம்மனை ஆவாகனம் செஞ்சு வச்சிருக்கிறீங்க அல்லவா? சோ அந்த மஞ்சளை எடுத்து ஒரு பாக்ஸ்ல போட்டு வச்சுக்கோங்க. டெய்லியும் அந்த மஞ்சளை நெற்றியில திலகமாவும் நீங்க வச்சுக்கலாம். சோ இப்படி செஞ்சு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பண கஷ்டம் அப்படிங்கறதே வராதுங்க. வீட்டுல செல்வ மழை பொழியும், குடும்பத்துல சந்தோஷம் நிறைந்திருக்கும். நம்பிக்கை உள்ளவங்க வராகி அம்மனுடைய பாதங்களை பற்றிக்கிட்டு மேல் சொன்ன முறைப்படி வரங்களை கேட்டு பெறலாம்.
Flix nine <laughs> உங்க கையால ஓபன் பண்ணது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஓ, thank you. Flix nine ஓடிடிக்கு வந்து என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள்.
O T T.
நல்லா வரட்டும், நல்ல படங்கள் வரட்டும், பெரிய லெவலில் வரட்டும், நான் வாழ்த்து.
Thanks a lot.
Thank you, thank you.
மிக்க நன்றி.